கனடாவின் டொரண்டோவில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் பெண்களை ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய ரக விமானத்தை பயன்படுத்தி ரகசியமாக வீடியோ எடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக 32 வயதுடைய நபர் ஒருவரை டொரண்டோ போலீசார் கைது செய்துள்ளார்கள். பெவர்லி வீதி மற்றும் குயின் வீதி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் இது குறித்து போலீசாருக்கு முறைப்பாடு அளித்துள்ளார். தனது குடியிருப்பு ஜன்னல் அருகே ட்ரோன் ஒன்று சந்தேகத்துக்கிடமான முறையில் பறந்ததாகவும் அது தன்னை வீடியோ எடுத்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் மார்ச் 18ஆம் தேதி சந்தேக நபரை கைது செய்திருந்தார்கள். டொரண்டோவை சேர்ந்த 32 வயதுடைய கிரஹம் கெல்லி என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மீது தனிப்பட்ட சுதந்திரத்தை மீறி ஒருவரை ரகசியமாக கண்காணித்தல் அல்லது பதிவு செய்தல் மற்றும் பின்தொடர்ந்து கண்காணித்து துன்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர் கடந்த மே மாதம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ட்ரோன்கள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகமாக வருவதில்லை என்றாலும் ஒருவருடைய குடியிருப்புக்கு வெளியே ட்ரோன் சந்தேகத்துக்கிடமான முறையில் வட்டமிட்டால் உடனடியாக 911 என்ற இலக்கத்துக்கு அழைத்து முறைப்பாடு செய்யுமாறு டொரண்டோ போலீசார் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ட்ரோனின் தோற்றம், அதன் நடமாட்டம் மற்றும் அதனை இயக்குபவர் தொடர்பான தகவல்களை முடிந்தவரை குறித்து வைக்குமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளார்கள். மேலும் பெண்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொண்டு கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.